முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டி என் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. sengottiayanுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. sengottiayanுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. sengottiayanுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அடிப்படை பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டு இருந்தார். செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டதால் தங்களுக்கும் பொறுப்பு வேண்டாம் என கோபியூர், நம்பியூர், அதே போல பார்த்தீங்கன்னா டிஎன் பாளையம் அதிமுக ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் கோபி நகர பகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் தாங்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பதவிகளை ராஜினாமா செய்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கான கடிதங்களையும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வருகின்றனர். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா, ஈரோட்டிலேயே மிகவும் பிரபலமான கோபிச்செட்டிப்பாளையம் முன்னாள் அதிமுக எம்பியுமான மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சத்யபாமா தான் வகித்து வந்த அதிமுக பொறுப்புகளிலிருந்து விலகப் போவதாக தற்போது வந்து அண்மை செய்தியாக ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம நேரடியாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்பூல் அகமது.
முக்கிய செய்தி, அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளேன் என சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். கட்சி பதவி ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மக்பூல் அகமது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மக்பூல் அகமது, கட்சி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக சத்யபாமா தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. sengottiayanுக்கு ஆதரவாக கோபி ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து முன்னாள் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்யபாமாவிடம் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, கடந்த ஐந்தாம் தேதி கோபி கரட்டூர் பகுதியில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பத்து நாட்கள் கெடு என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, S P Velumani உள்ளிட்டவர்கள் திண்டுக்கல்ல வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி.